ஹாய் நண்பா, welcome back to S S unique. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி தலைவர் தளபதி விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலுமே இப்பவே இதை பத்தின பேச்சு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில தளபதி எந்த தொகுதியில நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் ஒன்று வெளியே வந்திருக்கு. அதாவது தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநில மாநாடை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோட தூக்கத்தை கெடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி மாநாட்டுல பேசின பேச்சு அப்படி. இது மட்டும் இல்லாம மாநாட்டுக்கு ரெண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆனா அங்க வந்தது முப்பது லட்சம் பேர்ல இருந்து முப்பத்தி ஆறு லட்சம் பேர் கிட்ட பாத்தீங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ இதை வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியோட தலைவர்களாலையும் ஏத்துக்க முடியல. சத்தியமா யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி எந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாரும் மத்தியிலுமே இருக்கு. அந்த வகையில நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒண்ணு வெளியே வந்திருக்கு. நாகப்பட்டினத்துல மீனவர்கள் தான் அதிகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தளபதி மீனவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிருக்காரு. சினிமாவிலையும் சரி நிஜ வாழ்க்கையிலும் சரி மீனவர்களுக்கு ஆதரவா தளபதி நின்றிருக்காரு. ஸோ அந்த வகையில தளபதி நாகப்பட்டினம் இல்லைன்னா அரியலூர் தூத்துக்குடி தொகுதியில நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த தொகுதிகளில் மீனவர்களோட வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்கும். அப்படி இருக்கும்போது தளபதி கடலோர இருக்கிற தொகுதிகளில் தளபதி போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டமான அரியலூர் மாவட்டத்திலையும் தளபதி போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே சமயம் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடந்த சென்டிமெண்டா விக்கிரவாண்டி தொகுதியிலையும் தளபதி போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்ன முடிவு எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம எஸ்எஸ் யூனிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.